இந்த மாதிரி ஆஃபர் டைம் யூஸ் பண்ணி எடுக்கும்போது உங்களுக்கு நல்ல லாபமாக இருக்கும். ஏன்னா இப்போ விற்கிற கோல்டு ரேட் வந்து பார்த்திங்கன்னா இத்தனை வருஷத்தை காட்டிலும் அதிகமான, அதிகம்னா சொல்லவே முடியாது, அந்த அளவு அதிகமாக ஒரு கிராம் வந்து கோல்டு ரேட் போயிட்டுருக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் உங்களுக்கு வந்து தங்கத்தில் வந்து நிறைய ஆஃபர் கொடுத்துருக்காங்க. அந்த ஆஃபரை நீங்கள் யூஸ் பண்ணி எடுக்கும்போது சவரனுக்கு ஆயிரம் ரூபாய் தள்ளுபடி பண்ணுறாங்க, ரெண்டாயிரம் ரூபாய் தள்ளுபடி பண்ணுறாங்க, மூவாயிரம் ரூபாய் தள்ளுபடி பண்ணுறாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம யோசிச்சுட்டு இருக்கிறது சவரனுக்கு ஒரு நூறுரூபா குறையாதா, ஐநூறுரூபா குறையாதா அப்படியெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கோம். அந்த பட்சத்தில் இந்த மாதிரி தீபாவளி ஆஃபர் யூஸ் பண்ணி நீங்கள் எடுக்கும்போது உங்களுக்கு மிகப்பெரிய லாபத்தில் எடுக்க முடியும். கண்டிப்பாக இந்த மாதிரி ஆஃபர்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணியே பார்க்காதீங்க. Hi friends, welcome to Gold and Money Savings video. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா தீபாவளிக்கான ஆஃபர் டீட்டெயில்ஸ் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்க்க போகிறோம். ஸோ நான் ஏன் தீபாவளி ஆஃபர் மெயினாக போடுறேன்னா நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க, தீபாவளி டைம் போனஸ் கிடைக்கிது, கோல்டு ரேட் ரொம்ப இன்க்ரீஸாக இருக்குது, இந்த டைம் பயன்படுத்தினா எப்படி நகை எடுக்கலாம் அப்படிங்கிறத கேட்டிருக்கீங்க. So Deepavali time offer use பண்ணி நகை எடுக்கிறது ரொம்ப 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 பெஸ்ட்டான விஷயம். ஸோ என்னென்ன கடைகளில் என்னென்ன ஆஃபர் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சதை டீட்டெயிலாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். எல்லா கடையும் ஒட்டுக்க நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் நீங்கள் தேடுற கடைக்கான ஆஃபர் என்ன இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். ஸோ வீடியோவை எப்பயுமே ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு டீட்டெயில்ஸ் புரியாது. ஸோ கோல்டு ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராம் வந்துட்டு பதினோராயிரத்தி ஐநூறுரூவா வந்துருச்சு. ஸோ அந்த ரேட்டில் போயிட்டுருக்கிறதுக்கு ஈக்குவல்டாக சில்வர் ரேட்டு வந்துருச்சு. சில்வர் வந்துட்டு ஜனவரியில் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்டி எயிட் ருபீஸோ சம்திங் தான் இருந்துச்சு. Sixty eight seventy eight rupees தான் இருந்துச்சு. இப்போது தீபாவளிக்கு சாரி இப்போ வந்து பார்த்திங்கன்னா சில்வர் ரேட் வந்துட்டு ஒரு gram one seventy seven rupees, கிட்டத்தட்ட ஒரு எண்பது ரூபா டிஃப்ரெண்ட் ஆகுது. நானும் என் ஹஸ்பண்ட் மார்னிங் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சில்வர் ரேட்டு வந்துட்டு இவ்வளோ தூரம் கூடிட்டுருக்கு. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி செவன் ருபீஸ் இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு சின்ன கால்குலேஷன்ஸ் போட்டு பார்க்கும்போது ஒரு கிலோவுக்கு ஜனவரியில் எடுத்திருந்தா எவ்வளோ வந்திருக்கும், இப்போ வந்து அதை ரிட்டன் அதாவது ரீசேல் பண்ணியிருந்தால் எவ்வளோ வந்திருக்கும்னு பார்த்தா கிட்டத்தட்ட எழுபதாயிரம் ரூபா டிஃப்ரெண்ட் வந்துருந்துச்சு. ஸோ இதை நினைக்கும் போது எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. நான் தப்பு பண்ணிட்டேனோ, ஏன் வாங்காமல் விட்டேன், ஏன் எனக்கு அதில் மைண்ட் தாட் வரல அப்படின்னு யோசித்தேன். ஸோ அப்போ என் ஹஸ்பண்ட் சொல்கிறது, நீ வாங்காமல் விட்டாலும் நான் அதுக்கு பதிலாக வந்து கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணுறேன். ஸோ கோல்டு காயின் வந்துட்டு அதை விட கோல்டு உனக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா அமௌண்ட் அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பட் என்னோட சிந்தனை ஏன் நான் சில்வர் வாங்காமல் விட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் தோணுச்சு. ஸோ இதை ஏன் சொல்கிறேன்னா கோல்டு ரேட்டும் பீக்கில் போயிட்டுருக்கு, அதுக்கு ஈக்குவலாக சில்வர் ரேட்டும் பீக்கில் போயிட்டுருக்கு. நம்ம சில்வரை வாங்கக்கூடிய கெப்பாசிட்டி நிறைய பேர்கிட்ட இருக்குது. ஸோ கோல்டு ரேட்டு ஒரு கிராம் பன்னெண்டாயிரம் போயிடுச்சு அப்படின்றப்போ நம்மளால் வாங்கவே முடியாது. அது சாத்தியம் இல்லாத விஷயமா நிறைய பேருக்கு ஏற்பட்டுட்டு இருக்கு. ஆனால் சில்வர் வாங்குறதுக்கான கெப்பாசிட்டி இப்போ உள்ள சூழ்நிலையில் நிறைய பேருக்கு இருக்குது. பட் இதையும் பயன்படுத்திக்காமல் விடுறவங்க இருக்கிறாங்க. விட்டுட்டு அதோட ரேட்டும் இன்னும் பீக்கில் போகும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ நம்ம சில்வர் வாங்கக்கூடிய அளவுக்கு அமௌண்ட்டை சேர்த்து வச்சு அழகாக வாங்கிடலாம். ஐம்பது கிராம், இருபது கிராம், முப்பது கிராம் அந்த மாதிரி பாராக வாங்குங்க. அதுவும் ட்ரிபிள் நைன் போட்டிருக்கு, அந்த மாதிரி பார் வாங்குங்க. மெயினாக சில்வரை பற்றி நீங்கள் வாங்கும்போது தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சில்வர் வாங்கும்போது அதில் அதோட கடையோட சிம்பிள் இருக்கணும், ட்ரிபிள் நைன் இருக்கணும், பியூரிட்டி கண்டிப்பாக இருக்கணும். அதுவும் ட்ரிபிள் நைன் இருந்தால் மட்டும்தான் சில்வரை வந்துட்டு அடகுமே எடுத்துப்போம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நியூஸ் வந்துட்டுருக்கு. ஸோ அதை பற்றி நான் தனி வீடியோ போடுறேன். ஏன்னா ஆர்பிஐயில் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு ரூல்ஸ் போட்டாங்க, அதை கேன்சல் பண்ணி நமக்கு மக்களுக்கு ஏற்புடையதாக ஒரு ரூல்ஸ் போட்டாங்க. இப்போ அதெல்லாம் கேன்சல் பண்ணி இப்போ ஒரு ரூல்ஸ் போட்டு அதை அமல் கொண்டு வர போகிறாங்க. ஸோ அந்த ரூல்ஸ்லாம் கேட்கும்போது எனக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. ஸோ அதை பற்றி டீட்டெயில்டாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா சில்வர் வந்து ட்ரிபிள் நைன் வந்துட்டு அடகு எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது தனியாக நான் சொல்கிறேன். அதனால் சில்வர் வாங்கணும்னு நினைக்கிறவங்க தயவுசெய்து அந்த ட்ரிபிள் நைன் போட்டு வாங்குங்க. ஜுவல்லரியாக வாங்குறத தவிர்த்துட்டு காயின் பார் அந்த மாதிரி வாங்குங்க சில்வரை பொறுத்த வரைக்கும். ஸோ இப்போ ஆஃபர் என்னென்னன்றதை நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தங்க தீபாவளி ஆஃபர்னு சொல்லிட்டு ஜிஆர்டியில் போட்டிருக்காங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எவ்வளோ கோல்டு பர்ச்சேஸ் பண்ணுறீங்களோ உங்களுக்கு ஈக்குவலாக சில்வர் கொடுக்குறாங்க. ஸோ இது ரொம்ப பெரிய ஆஃபர் தாங்க. இப்போ நீங்கள் பத்து கிராம் எடுக்கிறீங்கன்னா பத்து கிராம் கொடுப்பாங்க. நூறு கிராம் எடுக்கிறீங்கன்னா நூறு கிராம் சில்வர் காயின்ஸ் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கோல்டு ஜுவல்லரிக்கு பெர் கிராமுக்கு நூறுரூபா லெஸ் பண்ணி தர்றாங்க. அதே இது வந்து பார்த்திங்கன்னா பழைய நகைக்கு நூறுரூபா வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா தர்றாங்க. ஸோ டைமண்ட் பெர் கேரக்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எடுக்கும்போது ஒரு கேரட் டைமண்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா இருபத்தஞ்சு கிராம் சில்வர் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சில்வர் ஜுவல்லரியாக இருக்கும்ல, ஜுவல்லரி ஸ்டெட்டு அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபிக்ஸட் ரேட்டு தான் வச்சுருப்பாங்க. ஸோ இப்போ ஒரு ஸ்டெட் எடுக்கிறீங்க, ஒரு ரிங் எடுக்கிறீங்க, ஒரு காப்பு மாதிரி எடுக்கிறீங்க, அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபிக்ஸடாக வச்சுருப்பாங்க. சில இதெல்லாம் அதோட எம்ஆர்பின்னு போட்டே வச்சுருப்பாங்க. இது வந்து டூ ஹண்ட்ரடு, இது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படின்னு. அப்போ அது எடுக்கிறதுல உங்களுக்கு டென் பர்சன்டேஜ் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்பாங்க. இப்போ ஹண்ட்ரட் ருபீஸில் நீங்கள் ஒரு ஸ்டெட் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு பத்து ரூபா லெஸ் பண்ணி தொண்ணூறுரூபா அந்த மாதிரி ரேட்டில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கோல்டு காயினுக்கு வந்து எந்த ஒரு ஆஃபருமே போடல. ஸோ ஜிஆர்டியில் வந்து எப்பயுமே கோல்டு காயினுக்கு ஆஃபர் போடவே மாட்டாங்க. நீங்கள் நோட் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும். அவங்க ஜுவல்லரி, அந்த சில்வர், வைரம் அதுக்கு தான் ஆஃபர் போடுவாங்க. ஸோ கோல்டு காயினுக்கு ஆஃபர் போட மாட்டாங்க. ஸோ இந்த டைம் அதே தான் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீகுமரன் ஜுவல்லரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எடுக்கிறது பத்து கிராம் கோல்டுக்கு இருபது கிராமாக தராங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன பத்து கிராம் எடுக்கிறீங்க, பத்து கிராம் சில்வர் வந்து ஃப்ரீயாக கிடைக்கும். இங்கே வந்து பத்து கிராம் எடுத்தீங்க அப்படின்னா இருபது கிராம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக கொடுக்குறாங்க சில்வரை பொறுத்த வரைக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மங்கள் மங்கலில் வந்து பார்த்திங்கன்னா September nineteen to September October twenty நைன்டீன் வரையும் ஆஃபர் போட்டிருக்காங்க. ஸோ என்ன ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா, மங்கள் மங்களில் ஒரு பவுன் நீங்கள் வந்து அஹ், எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆயிரத்தி இரநூறுபா டிஸ்கவுண்ட் தர்றாங்க. இதே ஒரு பவுன் ஜுவல்லரி, பழைய ஜுவல்லரி நீங்கள் ஏதாச்சும் கொடுக்குறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுவா எக்ஸ்ட்ரா தர்றாங்க. ஸோ புதுசுக்கு ஆயிரத்தி இரநூறுபா டிஸ்கவுண்ட் பண்ணுறாங்க, பழசுக்கு ஆயிரத்தி இரநூறுபா எக்ஸ்ட்ரா தர்றாங்க. இதில் நீங்கள் எல்லா கடைகளையும் நோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு கோல்டு ரேட்டு ஒரு நூறுரூபா குறைஞ்சிராதா, இரநூறுபா குறைஞ்சிராதா, அப்படி தான் நம்ம எதிர்பார்த்துட்டு நிறைய இடத்துல வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்போம் நகை எடுக்கிறதுக்கு. ஸோ இந்த தீபாவளி டைம் இந்த வருஷம் நகை ரேட்டு விற்கிற விலைக்கு இந்த மாதிரி ஆஃபர் யூஸ் பண்ணி நீங்கள் எடுக்கிறதுங்கிறது ரொம்ப பெரிய நல்ல விஷயம். தயவு செய்து யூஸ் பண்ணிக்கோங்க எல்லாருமே. நான் உங்ககிட்ட சொல்கிறது, இந்த மாதிரி ஆஃபர் யூஸ் பண்ணி எடுக்கும்போது தான் நமக்கான லாபம் கிடைக்கும் ரெடி கேஷை பொறுத்த வரைக்கும். மற்ற டைம்லாம் நமக்கு ஆஃபர் தேவையே கிடையாது. ஏன்னா நம்ம நகை சீட்டு போட்டிருக்கோம், அதை எயிட்டீன் பர்சன்டேஜ்குள்ளேயே எடுத்துருவோம், வேஸ்டேஜ் இல்லாமல் எடுக்கிறோம் அப்படிங்கிறப்போ ஓகே. பட் இந்த ரெடி கேஷ்னு போகும்போது இந்த மாதிரி தீபாவளி time, Pongal, new year festival இதுக்கான ஆஃபரை யூஸ் பண்ணி எடுக்கிறதுங்கிறது பக்காவான ஒரு விஷயம். கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வெள்ளி கொலுசுக்கு அப்புறம் மெட்டிக்கு வந்து no wastage, no making charge அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா போத்தீஸ்க்கான ஆஃபர். போத்தீஸில் வந்து என்ன ஆஃபர் போட்டிருக்காங்கன்னா, தங்கம் வந்து சவரனுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் தள்ளுபடி பண்ணுறாங்க. சில்வர் ஆன்டிக் ஜுவல்லரிக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ்லேருந்து ஆஃபர் பண்ணுறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பீஸ் ரேட், அதாவது எம்ஆர்பி சொல்லுவோம்ல, ஸ்டட் அந்த மாதிரி இதுக்கு, அதில் வந்து பார்த்திங்கன்னா டென் பர்சன்டேஜ் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணுறாங்க. வைரம் ஒரு கேரட் எடுத்தால் எழுபத்தஞ்சு கிராம் உங்களுக்கு வெள்ளி வந்து ஃப்ரீயாக கிடைக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிளாட்டினம் வாங்குறவங்களுக்கு ரெண்டு மடங்கு வெள்ளி ஃப்ரீ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. வைரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேரட்டுக்கு வந்து எழுபத்தஞ்சு கிராம் வெள்ளி ஃப்ரீ. பிளாட்டினம் எடுத்தால் நீங்கள் என்ன எடுக்கிறீங்க ரெண்டு மடங்கு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளி ஃப்ரீயாக கிடைக்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க. இது வந்து அக்டோபர் டுவெண்ட்டி வரையும் போட்டிருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கல்யாண் ஜுவல்லரி. கல்யாண் ஜுவல்லரியில் மேக்ஸிமம் எப்பயுமே ஆஃபர் போட மாட்டாங்க, ரொம்ப ரேராக தான் போடுவாங்க. அவங்க போட்டிருக்க ஆஃபர் என்னென்னா, எடுக்கிற கோல்டு அண்ட் டைமண்ட் ஜுவல்லரிக்கு வந்துட்டு வேஸ்டேஜ்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கோல்டுக்கு கொடுக்குறாங்க. டைமண்டுக்கு வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வேஸ்டேஜ்லேருந்து கொடுக்குறாங்க. ஸோ நம்ம கடை பீமா வந்து பார்த்திங்கன்னா தங்க நகைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளாட் ஃபிஃப்டி பர்சன்டேஜ். நீங்கள் எந்த ஜுவல்லரி எடுத்தாலும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளாட் ஃபிஃப்டி பர்சன்டேஜ், அதாவது ஜுவல்லரிக்கு சொல்கிறேன், ஆன்டிக் கிடையாது. ஸோ ஆன்டிக் ஜுவல்லரி எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி பர்சன்டேஜ், அதாவது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உள்ளது நீங்கள் எடுக்கும்போது தேர்ட்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி செவன்ட்டி பர்சன்டேஜ்க்கு வந்துட்டு நீங்கள் வந்து பே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வைரம் கேரட்டுக்கு பதினஞ்சாயிரரூபாய் டிஸ்கவுண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆஃபர் வந்து செயினில் வந்து அப்புறம் இந்த மாதிரி ஜுவல்ஸ்கில் வந்து இண்டிவிஜுவலாக போட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் செயின் எடுக்க போகிறீங்க, பிளெயின் செயின் அந்த மாதிரிலாம் ஒன்றரை பர்சன்டேஜ்லேருந்து தான் உங்களுக்கு வேஸ்டேஜே ஸ்டார்ட் ஆகுது. ஹாரம் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் தான் வேஸ்டேஜ் ஸ்டார்ட் ஆகுது. ஆன்டிக் நகைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா எயிட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. வளையல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு போட்டிருக்காங்க. ஸோ ஏன் இதை இவ்வளோ தூரம் நான் டீட்டெயிலாக சொல்கிறேன்னா, கண்டிப்பாக வந்துட்டு இந்த டைம் யூஸ் பண்ணிவிட்டு நகை எடுக்கிறதுக்கு பழகிக்கோங்க. எப்பயுமே நீங்கள் நகை ரெடி கேஷ், மெயினாக நான் சொல்கிற விஷயம் ரெடி கேஷ். ரெடி கேஷை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நகை எடுக்கிறீங்க அப்படின்னா ஆஃபர் யூஸ் பண்ணிட்டு எடுங்க. ஏன்னா ஆல்ரெடி நமக்கு வந்து ரெடி கேஷ்ன்றப்போ வேஸ்டேஜ்க்கானது அமௌண்ட்டு போக தான் செய்யும். அப்படி இருக்க பட்சத்தில் இந்த ஆஃபரையும் யூஸ் பண்ணி நீங்கள் எடுக்கும்போது கொஞ்சமாச்சும் மனசுக்கு நிம்மதியாக நம்ம எடுத்துகிட்டு வரணும். இல்லைன்னா இப்போ நீங்கள் ஒரு லட்ச ரூபா கொண்டு போகிறீங்கன்னா அதில் முப்பதாயிரரூபா காலி ஆகிரும். நீங்கள் எந்த நகையை எடுத்தாலுமே அப்படி தான் வந்து நிற்கிது, வேஸ்டேஜ் போட்டு கொலையாக கொண்டுருவாங்க. ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் இந்த மாதிரி ஆஃபர், நியூ இயர், தீபாவளி, பொங்கல் இந்த மாதிரி ஆஃபர் யூஸ் பண்ணி எடுக்கும்போது மனசுக்கு ஸ்டா சாட்டிஸ்ஃபைவாகவும் இருக்கும். சில கிஃப்டெல்லாம் கிடைக்கும். அதாவது வெள்ளி கிடைக்கும். இப்போ நான் சொன்னேன்ல, பத்து கிராம் எடுத்தால் இருபது கிராம் வெள்ளி கிடைக்கும், பத்து கிராம் எடுத்தால் பத்து கிராம் வந்துட்டு சில்வர் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி ஆஃபர்ஸ்லாம் போகும்போது சரி ஏதோ ஒன்று நமக்கு மனசுக்கு நிம்மதியாக இருக்குப்பா அப்படிங்கிற மாதிரி வர முடியும். ஏன்னா இப்போ விற்கிற கோல்டு ரேட்டே நமக்கு வந்துட்டு மன அழுத்தத்தை கொடுக்குது அப்படின்னு தான் சொல்ல முடியும். அது பெண் பிள்ளைகளை வச்சுருக்கவங்க ரொம்பவே டிப்ரெஷனில் இருப்பாங்க. அந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைகளை படிக்க வச்சா போதுன்ற மாதிரி நிலைமைக்கு வந்துட்டாங்க நிறைய பேர். ஏன்னா இப்போ விற்கிற கோல்டு ரேட் அப்படி இருக்குது. தங்கம் எடுக்கணுமா இல்லை பிள்ளையை படிக்க வைக்கணுமான்னு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளை நல்லபடியாக படிக்க வச்சிடணும். தங்கத்தை வந்து போட முடியுமான்ற அளவுக்கே இப்போ யோசிக்கிற அளவுக்கு மக்கள் வந்துட்டாங்க. ஸோ அந்த அளவு வந்து போயிட்டுருக்க பட்சத்தில் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க கஷ்டப்பட்டுனாலும் எடுக்கணும். பிள்ளைகளை வந்து கட்டி கொடுக்குற சூழ்நிலையில் இருப்பாங்கல்ல. இப்போ நிறைய பேர் வந்துட்டு பிள்ளைகளை கட்டி கொடுக்குற இடத்துல இந்த டைமிங் இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி ஆஃபர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா கை கொடுக்கும் அப்படிங்கிறத தான் நான் சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த ஆஃபர்ஸ்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தங்கமயிலுக்கான ஆஃபரு. தங்கமயிலில் என்ன ஆஃபர் பண்ணியிருக்காங்கன்னா வெள்ளி ஒரு கிலோவிற்கு வந்து பார்த்திங்கன்னா ஐயாயிரம் டு எட்டாயிரம் வரை தள்ளுபடி பண்ணுறாங்க. ஸோ பிக் பாக்ஸ் ஆஃபர்னு சொல்லிட்டு ஒன்று போட்டிருக்காங்க. ஸோ அது என்னென்னு பார்த்தீங்கன்னா தங்கம் ஒரு கிராமுக்கு வந்துட்டு இரநூறு டு ஐநூறு வரையும் தள்ளுபடி பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ தங்க நகைகளுக்கு வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வரை வேஸ்டேஜ் தள்ளுபடி பண்ணுறோன்னு போட்டிருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது கிராமுக்கு மேலே நீங்கள் வந்துட்டு நகைகளை எடுத்தால், அதாவது நீங்கள் எடுக்கிற நகை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது கிராம், இப்போ என்ன சொல்கிறதுனா அஞ்சு சவரன், சாரி அஞ்சு சவரன்றேன், ஆறரை ஆறரை சவரன் அந்த மாதிரி ஆறரை சவரன் ஏழு சவரன் கிட்டே எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த எடுக்கிற நகை எந்த நகையாக இருந்தாலும் உங்களுக்கு nine point ninety nine percentage. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஆன்டிக் நகையை எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டுவெண்ட்டி பர்சன்டேஜ் உள்ளது எடுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு உங்களுக்கு நான் டென் பர்சன்டேஜ், அதாவது nine point ninety nine percentage இது எதுக்கு போட்டிருக்காங்க, டென்னுனே போட்டிருக்கலாம், டென் பர்சன்டேஜ் மட்டுமே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எப்படின்னா இந்த நகைகளுக்கு மட்டும்தான், அதாவது வேஸ்டேஜ் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் இருக்கிற நகைக்கு வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ நான் சொன்னேன்னா டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஆன்டிக் நகைகள் இருந்துச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்துட்டு டென் பர்சன்டேஜ் போட்டால் போதும். இதுவே டுவெண்ட்டி பர்சன்டேஜ்க்கு மேலே இதுன்னா ஃபோர்டீன் பர்சன்டேஜ் வரையும் கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வைரத்துக்கு ஏழாயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ அடுத்து என்ன ஷாப்ன்றதை சொல்கிறேன், மலபார். ஸோ மலபாரில் வந்து என்ன ஆஃபர் போட்டிருக்காங்கன்னா சில்வர் ஆஃபர் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எடுக்கிற ஆன்டிக் ஜுவல்லரியில் வந்துட்டு வேஸ்டேஜில் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மலபாரில் போட்டிருக்காங்க. சரவணா செல்வரத்தினத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சவரனுக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட் பண்ணுறாங்க.
அது வந்து பார்த்திங்கன்னா புதுசாக எடுக்கிறது. பழசுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரரூபா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க. ஸோ வைரம் கேரட்க்கு வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி தௌசண்ட் வந்துட்டு டிஸ்கவுண்ட் பண்ணுறாங்க. ஸோ ஏஜிஎஸ் தங்க மாளிகையில் என்ன கொடுக்குறாங்கன்னா, நீங்கள் பிளெயின் செயின், அதாவது தாலி செயின்லேயே முறுக்கு செயின் பிளெயினாக இருக்கும், அதாவது எந்த ஒரு பால் இல்லாமல், ஸோ முகப்பு எதுவுமே இல்லாமல் இருக்கிற தாலி செயினுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா no wastage, no making charge கொடுக்குறாங்க. ஸோ இது சூப்பரான ஆஃபர், கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க ஏஜிஎஸில். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வாங்குகிற ஒரு கிராம் சில்வருக்கு பத்து ரூபா வந்து டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க. அதாவது இப்போது சில்வர் ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராம் வந்துட்டு ஒன் செவன்ட்டி செவன் ருபீஸ் போயிட்டுருக்கு. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு டிஸ்கவுண்ட்னா one eighty rupees, sorry one one sixty seven rupees, sorry one six sixty seven rupees வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கவுண்ட். அந்த மாதிரி வந்துட்டு பத்து ரூபா தள்ளுபடி பண்ணுறாங்க. ஆன்டிக் ஜுவல்லரி இருக்கும்ல சில்வரில், அதில் வந்து பார்த்திங்கன்னா முப்பது ரூபா வந்து செய்கூலி போடுறாங்க. முந்நூற்றம்பது ரூபா வந்துட்டு செய்கூலின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நோ வேஸ்டேஜ்னு சொல்லியிருக்காங்க. அனைத்து நகைகளுக்குமே வேஸ்டேஜ் இல்லாமல் மேக்கிங் சார்ஜ் இல்லாமல் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஓல்டு கோல்டுக்கு வந்துட்டு சூப்பரான ஒரு ஆஃபர் வந்துட்டு ஏஜிஎஸில் போட்டுட்ருக்காங்க. ஸோ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எடுக்கிற ப நீங்கள் கொண்டு போய் கொடுக்குற பழைய நகை எந்த நகையாக இருந்தாலும் அதில் வந்து எதுவுமே ரெடியூஸ் பண்ண மாட்றாங்க. ஸோ இப்போ வந்து நீங்கள் ஒரு அஞ்சு சவரன் கொண்டு போய் இருக்கீங்கன்னா அதில் அழுக்கு இருக்குது அது இருக்குன்னு சொல்லிட்டு ரெடியூஸ் பண்ணுவோம்ல. ஒரு அஞ்சு சவரன்னா நாற்பது கிராம் வச்சுக்கோங்களேன். நாற்பது கிராமில் வந்துட்டு ஒரு ரெண்டு கிராம் அழுக்கு இருக்குது. ரொம்ப பழைய நகையாக இருந்துச்சுன்னா மூணு கிராம் கூட இப்போ லெஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு எதையுமே லெஸ் பண்ண மாட்டோம். நாற்பது கிராம் இருக்கா, நாற்பது கிராம் ஈக்குவலாக நீங்கள் நாற்பது கிராம் நாற்பது கிராமில் எந்த நகைகளையும் வேஸ்டேஜே இல்லாமல் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. No wastage, no making charge அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரேவதி ஸ்டோர், இது வந்து பார்த்திங்கன்னா பத்து சவரனுக்கு மேலே வாங்கினால் ரெண்டாயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கோல்டு காயினுக்கு நோ வேஸ்டேஜ் சொல்லியிருக்காங்க. ஐம்பதாயிரத்துக்கு மேலே வாங்கினா சில்வரில் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா உங்களுக்கு டிஸ்கவுண்ட். அதாவது நீங்கள் பத்து சவரனுக்கு வாங்கினா தான் ரெண்டாயிரரூபா டிஸ்கவுண்ட்டு. ஐம்பதாயிரத்துக்கு மேலே நீங்கள் வந்து சில்வரில் வாங்கியிருந்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா discount. Gold coin no no wastage சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஏவிஆர் ஸ்டோர், ஏவிஆரில் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா எல்லா தங்கத்துக்குமே தங்க நகைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிஃப்ட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டைமண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளாட் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரையும் டிஸ்கவுண்ட்டு. பை எனி, அதாவது நீங்கள் வந்து சில்வர் ஜுவல்லரி வந்து ரெண்டு எடுத்தீங்க அப்படின்னா ஒன்று வந்துட்டு உங்களுக்கு free, buy two get one free அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த இதை வந்து சில்வரில் சொல்லியிருக்காங்க. சில்வர் கொலுசு அந்த மாதிரிலாம் எடுத்தால் no wastage, no making charge சொல்லியிருக்காங்க. ஓல்டு கோல்டுக்கு வந்துட்டு நோ, அதாவது எதுவுமே ரெடியூஸ் பண்ண மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓல்டு கோல்டில் வந்துட்டு நீங்கள் அப்படியே கொடுத்துட்டு அப்படியே எடுத்துக்கலாம். பட் வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி எல்லாம் போடுவோம். பட் வந்து எந்த இதையும் ரெடியூஸ் பண்ண மாட்டோம். நான் இதுக்கு சொன்னேன்ல, நாற்பது கிராம் கொடுத்தா எதுவுமே ரெடியூஸ் பண்ணாமல் நாற்பது கிராம் எடுத்துக்கலாம், வித் வேஸ்டேஜே இல்லாமல் எடுத்துக்கலாம். இதில் வந்து நாற்பது கிராம் கொடுத்துட்டு நீங்கள் நாற்பது கிராம் எடுத்துக்கலாம். பட் வந்துட்டு வேஸ்டேஜ், ஜிஎஸ்டி எல்லாமே போடுவாங்க. அடுத்து ஜோயாலுக்காஸில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எடுக்கிற சில்வராக இருக்கட்டும், வெள்ளியாக இருக்கட்டும், ஃப்ளாட் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்காங்க. அடுத்து என்எஸ்கே வந்து என்ன ஆஃபர் பண்ணியிருக்காங்கன்னா, நீங்கள் எடுக்கிற புதுசு நகைக்கு ரெண்டாயிரரூபாய் டிஸ்கவுண்ட்டும், பழைய நகைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சவரனுக்கு பழைய நகைக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரரூபாய் எக்ஸ்ட்ராவும் கொடுக்குறாங்க. டைமண்டுக்கு வந்து ஏழாயிரரூபாய் தள்ளுபடி பண்ணுறாங்க. ஜீரோ பர்சன்டேஜ் வெள்ளி நகைகள் பொருட்களுக்கு வந்துட்டு நோ வேஸ்டேஜ் மேக்கிங் சார்ஜ் வந்துட்டு என்எஸ்கேல கொடுத்துட்ருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச அனைத்து கடைகளை பற்றியுமே நான் இந்த இதில் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். ஸோ இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ வந்து எப்பயுமே ஃபுல்லாக பாருங்கள். நான் தயவு செய்து சொல்கிறது என்னென்னா, ஃபுல்லாக பாருங்கள். பெருசாக இருக்குது, லென்த்தாக இருக்குன்னு சொல்கிறீங்க. ஆனால் நான் சொல்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துட்டு நேச்சுராக உங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவ்வளோ தூரம் டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். டக்கு டக்கு டக்குன்னு சொல்லிட்டு போனால் திரும்ப அதில் டவுட் வந்து நீங்கள் கீழே கேட்பீங்க. அதனால் டவுட்டே இருக்கக்கூடாதுன்னு தான் நான் அவ்வளோ தூரம் லென்த்தாக சொல்லிட்டு இருக்கேன். ஸோ வீடியோ வந்து எப்பயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு புரியும். ஸோ எடுக்கணும்னு நினைக்கிறவங்க, அது மெயினாக ரெடி கேஷ் கொடுத்து எடுக்கணும்னு நினைக்கிறவங்க, தயவு செய்து இந்த மாதிரி ஆஃபர் யூஸ் பண்ணிட்டே எடுங்க. இல்லைனா நகையே எடுக்காதீங்க. கொண்டு போய் மொத்த அமௌண்ட் இருக்கா டெபாசிட் பண்ணி வச்சுட்டு ஆஃப்டர் லெவன் மந்த்து வேஸ்டேஜ் எல்லாமே எடுத்துகிட்டு போயிடுங்க. ஸோ அதுதான் பெஸ்ட்டு இப்போ விற்கிற கோல்டு ரேட்டுக்கு நான் சொல்லிகிட்டு இருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye.